ஏ அம்மா, என்ன காத்து, வெளியே தலை கட்ட முடியல, ஆளையே தூக்கிட்டு போயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு காத்தா இருக்கு. இந்த சோப்பாவில இருந்து எவ்வளவு நாளாச்சு, எள்ளு போல இருப்போம். இந்த டிவில எள்ளு போல என்னத்தையாவது வருவான்னு பாப்போம். ரெண்டு மூணு நாளா காத்தடிச்சு டிவி மங்கலா இருந்து ஒண்ணுமே தெரியல. இன்னைக்காவது ஏதாவது தெரியவான்னு பாப்போம். மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என்னுயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா.
எட்டு சுபி, மணி எட்டு ஆகியாச்சுன்னு நினைக்கே, எலும்புட்டி.
ஓத்திரம் பண்ணாத டி, நல்ல ஒரு கனவு கண்டுட்டே இருக்கேன், சும்மா இரு.
இது எனக்கு அர்ஜென்டா போகணும், எலும்பு. நீ எலும்புனாதான் எனக்கு எழும்ப முடியும்.
உன்னை வேணா போ, இவ வேற ஓத்திரம் பண்ணாத டி, சூப்பர் கனவுல இருக்கேன்.
இப்ப எலும்பு பரியா இல்ல இல்லைன்னா இப்ப எட்டிட்டு மிதிப்பேன் பாத்துக்க. சொல்லிக்கிட்டு தானே இருக்கேன், கேளுட்டி. சரி நான் போட்டு.
எனக்கு இப்படி கீழே தள்ளி விட்டுட்டே பாரு இப்போ உன்னை.
எம்மா எம்மா
நீ மட்டும் தான் சத்தம் போட்டு கூப்பிடுவிய, நானும் கூப்பிடுவேன். எம்மா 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 எம்மா
எம்மா எம்மா எலும்புமா, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு கடந்து நிம்மதியா உறங்கிட்டு இருக்கா, எலும்புமா.
இப்ப தானே எல்லா வேலையும் முடிச்சிட்டு பாவம் போல இதுல வந்து படுத்தேன். கண்ணு அசந்த உடனே இப்படி வந்து அடிச்சு எழுப்புறேடி.
இப்ப நீ எலும்பலன்னா பாரு, நான் அவளை அடிச்சே கொல்லுவேன்.
ஏடி மூத்த குரங்கு, ஏடி ஒரு நிமிஷமா என்ன உயிரோட இருக்க விட மாட்டேலாட்டி. இவ்வளவு நாள் ஹாஸ்டல்ல இருந்தேன், நிம்மதியா இருந்தேன். இப்ப திரும்ப வீட்டுக்கு வந்து எழுபல லீவுல நின்னுட்டு போட்டு என்னத்தையாவது வச்சு கொடுப்போம் பச்சை பிடிச்சிட்டு போட்டுன்னு பார்த்தா சண்டையா போடுறியா? நீ நிறுத்து, முதல்ல நான் சொல்லதை கேளு.
ஏமா இவங்க பாருமா.
ஏண்டி சொல்லு, விடியும் ஆறு மணிக்கு எழும்பி வந்து உயிரெடுப்பா, இன்னைக்கு என்ன எட்டு மணி ஆனவொடனே சண்டை போட்டு வந்து நிக்கா, சொல்லு என்ன விஷயம்?
ஏமா மணி எட்டாவியாச்சு, எலும்புன்னு சொன்னா எலும்பேல. என்ன பாத்ரூம் போனோம் அவசரமா இருக்கு, கொஞ்சம் தள்ளுன்னு சொன்னாலும் இவ தள்ளலமா.
இப்ப நீ என்ன என்னத்துக்கு முறைச்சு பாக்கா? நான் ஒழுங்கா உறங்கிட்டு கிடந்தேன், நல்ல கனவு. கொஞ்சம் இருட்டி கனவு முடியட்டுன்னு சொன்னா கேட்கல, எலும்பில சவுட்டு தள்ளி கீழே தள்ளி விட்டுச்சா. எழும்பிருக்க வேண்டியதானே? ஏழு கழுத வயசாகும், எட்டு மணிக்கு எழும்ப கஷ்டமாவா இருக்கு. இவன் ஏழு கழுது ஏழு கழுதுங்க சவுட்டு இங்க பாரு, எனக்கு இடுப்பெல்லாம் ஒரே வேதனையா இருக்கு, என்னன்னு கேட்டாங்க ரெண்டு ஆட்டி கொடு. அதை விட்டுட்டு என்ன நீ ஏன் எலும்பேலன்னு கேக்கா? சரி அவசரமா சண்டை போட்டு நேரா பாத்ரூம் போகும், இங்கதானே என்ன கூட்டிட்டு வந்திருக்கா. இப்ப மட்டும் அவளுக்கு அவசரமா வரலையோ? எப்பா விட்டதே விட்டாவ, மழைக்கு லீவ் விட்டாவ, என் உயிரை எடுக்கிறதுக்கு இல்லையா விட்டுருக்கியாவ? பாருங்கட்டி, ரெண்டு வருஷம் சீக்கிரத்துல கல்யாணம் பண்ண வச்சு உன்னை மாமியார் வீட்டுக்கு அனுப்பலன்னா பாருங்கட்டி.
ஏமா காஃபி போட்டிருக்கிறீங்களாமா? என்ன நிறைய படிக்கணுமா, எக்ஸாம் வருவு.
காப்பி எல்லாம் அங்க அடுப்பங்கரையில போட்டுதான் வச்சிருக்கு, ஆறி இருந்து நாக்கி போய் சூடாக்கி குடி போ.
செப்பா படிக்கணும்னு சொல்லி எஸ்கேப் ஆகலைன்னா நம்மளுக்கு நிறைய வீட்டு வேலையை வச்சிருப்பா அம்மா. பேசாம போயிருவா அவன் நின்று மாட்டுட்டு.
அம்மா எனக்கு என்ன பதில் சொல்லிட்டு போ. தள்ளி பாட்டி, காலங்காத்தால எலும்புக்க முடியாது, வந்து சண்டைக்கு வந்து நிக்க. ஹலோ ஹலோ, எக்கா எக்கா நல்லா இருக்குதீங்களா? ஆமாக்கா, ரெண்டு வாரம் இந்த மழைக்கு லீவ் விட்டுருக்கா, அவனாட்டு வீட்டுல தாங்க இருக்கானவ. ஓ நீ ஆத்திக்கா என்ன வெயில் கண்டியலக்கா. நீ ஆத்திக்கா அஞ்சாறு துணியெல்லாம் அப்படியே வாஷிங் மிஷின்ல போட்டு வச்சிருந்தனா, பாக்கி துணியெல்லாம் நிறைய காயாம இந்த இதுல கிடந்து எல்லாத்தையும் தூக்கி காய போட்டு நல்லா அழகா காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. அப்படியா? இன்னைக்கா? ஐயே இன்னைக்கு என்ன ஏகப்பட்ட துணி கிடக்குவேக்கா. ஆமா நீ ஆத்திக்கு அந்தாலும் துவச்சி போட்டுருக்க மாட்டேனா, துவச்சி போட்ட துணியெல்லாம் காயட்டுன்னு காய போட்டு எடுத்தேன் பாத்துடுங்க. நீ பெரிய மழை வருவோ? அப்படியா? ரெண்டு மூணு நாளைக்கு இருக்குமா?
ஐயா ஐயா ஐயே, ஐயோ நான் என்ன நிறைய பெட்ஷீட் எல்லாம் துவச்சி காய போடணும் பார்த்துடுங்க. கரண்ட் போயிருமா இப்போ? ஐயா நான் கரண்ட் போயிட்டு. எக்கா நீங்க போன வைங்க, நான் போறோம் பேச. நேரம் கிட்ட நேரத்துல நம்மளுக்கு போன் பண்ணி உயிரை எடுப்பாளுவ. இவ போன் பண்ணலன்னா நான் ஒழுங்கா மோட்டர் போட்டு வச்சிருப்பேன், வாஷிங் மிஷினையும் ஆன் பண்ணி விட்டுருப்பேன். இப்போ என்ன செய்யறதுக்கு கரண்ட் போயிட்டு. இருந்த லைன்மேன் தம்பி போன் அடிச்சு பாப்போம். போன எடுல. ஐயா உயிர் போற கண்டிஷன்ல இருக்கேன், போன எடு. எம்மா போன் பண்ணி அங்க அது அட்டன் பண்ணாதானமா அவையில கேட்கும். இங்க இருந்துகிட்டு நீ போன் எடு போன் எடுன்னு சொன்ன உன் பக்கத்துல உறங்கிட்டா இருக்கா போன் எடுக்கிறதுக்கு. தம்பி நல்லா இருக்குதியம்மா? ஆமாம்மா ஆமாம்மா. ஆ பிளே மக்கா நல்லா இருக்குதியா மக்கா?
என்ன விஷயம் சொல்லுங்க.
கரண்ட் போயிட்டு மக்கா.
அப்படியா, கரண்ட் போயிட்டோ?
மத்தியானத்துக்கு மீன் கறிக்கு முளை ஒண்ணுமே அரைக்கல. ரெண்டு நாளைக்கு தோசையும் இட்லியுமா வச்சு சுட்டு முறையை கழிச்சிடலான்னு பார்த்தேன். அரிசியும் உளுந்தும் ஊற வச்ச இடத்துலயே இருக்குது. கிரைண்டரும் ஓடாது மக்கா.
ஏக்கா இட்லியும் தோசையும் இல்லைனாக்கி உப்புமாவும் புட்டு ஏதாவது செய்து சாப்பிட வேண்டியதானே?
மோட்டர்ல தண்ணி கூட போடல மக்கா, ஒரு துளி தண்ணி கூட தேங்கல இல்ல.
சரி, மழை தானே பெய்யுவு, வெளியே ஒரு ரெண்டு மூணு பக்கெட் எடுத்து வைங்க, மடையில இருந்து தண்ணி பாயும், எடுத்து பயன்படுத்துங்க.
ஏன் இப்படி எது சொன்னாலும் குறுக்க மறுக்கா பேசிட்டு இருக்கா? கரண்ட் வருமா வராதா?
அதை கேட்க வேண்டியதுதானே முதல்லயே. எதுக்கு இப்படி சுத்தி வளைச்சு பேசுறிய? கரண்டினே வராது.
என்னது கரண்ட் வராதா? ஆஹா, இன்னைக்கு நம்மள வச்சு ஏதோ பிளான் பண்ண போற அம்மா. பேசாம எஸ்கேப் ஆகிரும் படிக்கணும்னு சொல்லிட்டு. அம்மா என்ன நிறைய படிக்கணும், நான் போறேம்மா. ஹலோ, கரண்ட் அப்ப இன்னும் வராத, அப்புறம் எப்ப வரும்?
அக்கா, இப்படி காலையில எட்டு மணிக்கே போன் பண்ணி உயிரை வாங்குறீங்களே. அங்கங்கன்னு எங்களுக்கு ஒவ்வொரு இடமா போனோம்க்கா, கூப்பிட்டுட்டு இருக்காவ. நிறைய இடங்கள்ல நேத்தை பெஞ்ச மழையில மரம் எல்லாம் முறிஞ்சு கிடக்குது, லைன் கம்பி எல்லாம் நிறைய முறிஞ்சு கிடக்குக்கா. எங்களுக்கு அங்க போனோம், நான் போறேன்.
நேத்தைக்கு நல்லா வெயிலா இருந்து. ஹலோ ஹலோ, அப்படி போன வச்சு போட்டான். ஏதோ அவனுக்கு பைசா போறது மாதிரி. ஐயோ இப்ப என்ன செய்யறதுக்கு? கரண்ட்னே வராது போல இருக்குவே. ஐயோ ஆட்டோரெல்லாம் மாவாட்டுனாதான் முடியும், ஃப்ரிட்ஜ்ல வைக்கலன்னா கரண்டே இல்ல. என்ன செய்யறதுக்கு? ஏடி மக்களே,
அம்மா எங்களை படிக்கணும், எங்களை தொந்தரவு பண்ணாத.
ஐயோ ஆண்டவா, இதோட படிக்கணுமா? நேரம் கட்ட நேரத்துல தான் படிக்க போகணுமா? இவ்வளவு நாள் சண்டையை வச்சுக்கிட்டு ஊரை சுத்தி சுத்தி வந்தாளுவ, இப்ப பார்த்து இப்படி செய்யணும்லே. கடவுளே என்ன செய்யறதுக்கு? மக்களே இங்க கொஞ்சம் வந்துட்டு போங்க. காப்பி தண்ணியில போய் குடிச்சிட்டு போங்க மக்கா. மக்களே அம்மா என்னம்மா? மக்களே தோசை அம்மா சுட்டு என்னத்துக்கு நாய்க்கு போடுறதுக்கா? ஆ சீக்கிரமா சாப்பிடுங்க, காப்பி எல்லாம் எடுத்துட்டு வரேன். இல்ல இருங்க முதல்ல. அம்மா படிக்கணும்மா, சாப்பிட்டுட்டு படிக்கலாம் மக்களே. நான் இப்ப எடுத்துட்டு வரேன். இல்ல இருங்க, தரையில ரெண்டுறோம். பாவம் அம்மா, நம்ம படிக்கணும்னு சொன்னது நம்பிட்டா போல இருக்குது. நம்ம ரெண்டரை முதல்ல இங்க இருந்து சாப்பிட்டுக்கிட்டு நேரா போய் கதவை பூட்டிட்டு உள்ள இருந்து கதை அடிக்கணும் கேட்டியா? வெளியே படிக்கிற மாதிரியே ஆக்டிங் விட்டுட்டு இருக்கணும். இல்லைன்னா வேலை நிறைய இருக்கு, தலையில வச்சு சப்பிடுவா. அம்மா ரெண்டு பேருக்கும் சேர்த்தாம கொண்டு வந்தா தனித்தனியா கொண்டு வர வேண்டியதுதானே? முதல்ல நீ உட்காரு, உட்காருன்னு காலை மடக்கடி. எப்பா வளர்ற பிள்ளை தானே நீ. என்ன அப்படி சாப்பிடு. எம்மா இது எல்லாம் எனக்காமா? ஏடி ரெண்டே ரெண்டு தோசை தானே வச்சிருக்கேன், சாப்பிடு.
அம்மா அவளுக்கு மட்டும் கையில கொண்டு வந்து கொடுக்கா, எனக்கு ஏமா கொண்டு வரல?
ஆமாடி, நான் உங்களை வேலைக்காரி வேற, சும்மா தொட்டதுக்கெல்லாம் குற்றம் சொல்லிக்கிட்டு. எடி சுபி, இந்த தோசையை நம்ம ரெண்டு ஷேர் பண்ணி சாப்பிடுவோமா?
அம்மா எனக்கு எடுத்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்கு.
ரெண்டு தோசை வச்சிருக்காட்டி பாரு என்ன பெருசா இருக்கு.
உனக்கு அதை நீ சாப்பிடு, எனக்கு அதை நான் சாப்பிடலாம் போ.
என்ன அங்கேயே நிக்கா, வந்து வாங்கு.
எம்மா ரெண்டே ரெண்டு தோசை தான் வச்சிருக்கிறியா, ஒண்ணு கூட சுட்டு தாமா.
என்னட்டி ரெண்டரை விளையாடவா சரியா?
ஆமா, ஒரு தோசை கேட்டது குற்றமா?
முதல்ல ரெண்டு பேரும் தட்டுல இருக்கிறத எடுத்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்ச அப்புறம் பாப்போம். தலைக்கு மேல வேலை கிடக்கும்மா. ஏமா ஒரு தோசை எடுமா.
ஆமா, ஒரு தோசை எனக்கு கூட ஒண்ணு சுட்டுத்தா.
இது அந்த காலத்துல ஒரு வயசுல நீ ஒரு முழு தோசை தின்னுவாட்டி தின்னுகிட்டு இன்னொரு தோசை நான் தின்னும்போது அதையும் கேப்பா. அதையும் நான் எல்லாம் போல போல பிச்சு பிச்சு தரும்போது அதையும் சாப்பிடுவா. இப்போ உனக்கு என்ன வயசாகுது? ரெண்டு தோசை தின்ன முடியலையா? இரு, இன்னைக்கு கரண்ட் வராதா? மிக்சில ஒண்ணும் அரைக்க முடியல, கிரைண்டர்ல மாவு ஆட்ட முடியல, துணி ஒண்ணும் வாஷிங் மிஷின்ல போட முடியல. எல்லா வேலையும் நம்ம தான் செய்யணும். சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க. இங்க இருந்து அலைஞ்சு அலைஞ்சு வைக்காதுங்க, ஒரு தலையில பிடிச்சு தட்டிடுவேன். ஏமா எல்லா வேலையும் நாங்க செய்யணும்? ஆமா, நம்ம செய்யாம பின்ன வேற யார் செய்வா?
ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
ஏன் பொண்ணா பிறந்தவள ஒரு வருஷம் என்ன ஊமையாட்டா இருந்தா? ஒரு வாரத்தை பேசுறதுக்கு ஒரு வருஷம் காத்துட்டு இருந்தியா?
நான் பச்சை குழந்தை பாட்டி, இப்பதான் பிறந்திருக்கேன், நியூ பார்ன். குழந்தைங்கெல்லாம் ஒரு வயசு கழிச்சுதான் பேசும்.
மரியாதை கெட்ட சென்மம் என்னத்தெல்லாம் பேசிட்டு போவாரு. ஏப்போ ஏப்ல ஏப்போ ஒன்னதான்.
என்னைய பாட்டி கூப்பிட்டீங்க?
ஆமா பிள்ளை, ஊருக்கு புதுசா இருக்கு, வெள்ளையும் சொல்லையுமா இருக்கா, நகையெல்லாம் போட்டிருக்கா. யாரு பண்ணி?
நான் வெளியூரு, எங்க அத்தை வீட்டுக்கு வந்தேன்.
வெளியூரா? மாமா உனக்கு அத்தை யாரு? பத்மினி. பத்து பத்துன்னு கூடுவாங்களா? ஒரு கதையை கேளுப்பிள்ளை. இல்ல ஒருத்தி இப்படியே நடந்து போனா. பாட்டி எனக்கு சீக்கிரமா கிளம்பணும் பார்த்துடுங்க. நான் பிறகு வரும்போது உங்கள்கிட்ட கதை பேசேன். வரேன் என்ன பாட்டி? பய உள்ளேலு எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு மிச்சமா தான் இருக்குது. கலையரசி கலையரசி
பத்து மணிக்கா? ஏன் பத்து மணிக்கா?
வா வள்ளி, உன்னைய கண்டப்பதான் உயிரே வந்தது. வா வள்ளி, என்னட்டி மூஞ்சிய பார்த்துட்டு சாப்பிடுங்கட்டி. வள்ளி கரண்டே இல்ல பத்துக்க. காலையில மோட்டர் போடறதுக்குள்ள ஒருத்தி போன் பண்ணிட்டாமா. அரை மணிக்கூர் போன்ல இருந்துட்டேன். கரண்ட் போயிட்டு இல்லைன்னா மீனுக்கு முளை வரைச்சிருப்பேன் பாத்துக்க. மோட்டர்லயும் தண்ணி ஒரு துளி இல்லம்மா. நீ கக்குசு போனா என்ன செய்யனே தெரியல பாத்துக்க. லைன் மேல கூட்டு பார்த்தா அவன் வர மாட்டேங்க.
இக்கா ஆமாக்கா, அங்கங்கேயா மரம் எல்லாம் முறிஞ்சு கிடக்கும். ஆனா வார வழியிலே இந்த இவ ஊதா மண்டைக்க வீட்டுல ஒரு பெரிய முருங்கை நிறுத்தில அது முறிஞ்சு கிடக்கு.
இப்ப என்னதான் செய்யறதுக்கு வள்ளி, என்னத்துக்கு வந்தா சொல்லு, வேலை கிடக்குது.
ஏக்கா போத்தீஸ்ல அதிரடி ஆஃபர் தள்ளுபடி அப்படி இப்படின்லாம் போட்டிருக்க வாரீங்களா?
புத்திசா எக்கா எக்கா நான் வரேன் நான் வரேன் எக்கா போலாமா?
கேட்டு போலாம்னு தான் இந்த வழியா வந்தேன்.
பாவி மவா, ஏற்கனவே நான் இன்னைக்கு இதோட வச்சுதான் வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். இது கடையில போத்தீஸ்ன்னு சொல்லி இந்த பிள்ளைல கிண்டியா வரு.
தூரமா போறியா?
சோத்தடுப்புல தண்ணி கொதிச்சுட்டான்னு பார்க்க போறேம்மா.
என்ன மக்கா தோசையை வச்சுட்டு முழியோ முழின்னு முழிச்சிட்டு இருக்கா?
ஹாஸ்டலே தோசை தோசைன்னு போட்டு கொன்னாவ. இங்க வந்து பார்த்தாலும் வித்தியாசமா ஏதாவது செய்து தருவான்னு பார்த்தா தோசை போட்டு கொண்டுட்டு இருக்கா. எனக்கு தோசையே பிடிக்கல.
தோசையே பிடிக்கலையா? பத்தக்கா நல்லதானே நெய்யெல்லாம் போட்டு சுட்டு வைப்பாவ கொண்டா. நல்லா இல்லாத தோசையை பாக்கட்டு நல்லதானே இருக்குது. என்ன ருசியா இருக்கும்மா, இதையா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டா.
ஏட்டி நீ கொடுத்து தள்ளிட்டா, நான் மாட்டிக்கிட்டேன் டி.
நீ தான் ஒண்ணு கூட சுட்டு தான்ல கேட்டா.
அது சும்மா ஒன்னே வெறுப்பு ஏத்ததுக்கு கேட்டேன்.
என்ன அதுக்குள்ள காலியா விட்டு?
அவ்வளவு தோசையை மட்டும் தான் டேஸ்ட் பாப்பீங்களா? எனட்டே ரெண்டு தோசை இருக்கு, சாப்பிடுங்க.
டேஸ்ட் தானே பாக்கணும், கொண்டா.
எப்படி டேஸ்டா இருக்கா?
சாப்பிடும்போது பேசாத, ஒரு மாதிரி தலையில நாசில ஏறிடும். அவ்வளவுதானா? வெறும் நாலே நாள் தோசை அவங்க அம்மா சுட்டு.
இடி தோசை தின்னுட்டு தட்டை வெறும் தட்டை கையில தூக்கி வச்சுட்டு கொண்டு வச்சுட்டு வாருங்க.
செடி அடுப்புங்கிற தானே போறா, கொண்டு வச்சிரு.
எக்கா ஒரு பாவினா உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், ஒரு தோசை தரப்படாதா? இப்படி பார்க்க வச்சு பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கிறியாக்கா?
உனக்கு தராம நான் தின்னுவேனா நெட்டவள்ளி? பார் வள்ளி, கரண்ட் வரட்டு, மாவெல்லாம் ஆட்டி உனக்கு தான் ஒரு முறு முறுன்னு நெய் ரோஸ்ட் போட்டு தருவேன் வள்ளி.
சரி சரிக்கா, தாரேன்னு சொன்னது என்ன வயிறெல்லாம் ரொம்ப நிறைஞ்சிட்டு. சரி நான் கிளம்பட்டா?
தூரமா போறா வள்ளி.
சொன்னேன் இல்லக்கா சம்மர் ஷாப்பிங் போறேன்னு.
ஏமா ஏமா நம்மளும் போலாமா? ஏமா ஒண்ணு எடுத்தா ஒண்ணு ஃப்ரீயா போலாமா? சரி அப்படின்னா சுபி நீ போய் முளை வர. அப்படின்னா ஒரே ஒரு கண்டிஷன், ஒருத்தி போய் முளை வர, அம்மி அழகா நீட்டா கழுவி முளை வரைக்கணும், மீன் கறி வைக்கணும். மீன் கறி வேணா நான் வைக்கலாம், அரைச்சி மட்டும் தந்தா போதும். அடுத்தது ரெண்டு பேரா சேர்ந்து ஆட்டோரெல்லாம் மாவு ஆட்டி எடுத்துருங்க. அடுத்து நம்ம எல்லாருமா சேர்ந்து ஆத்துல போய் அழகா நீட்டா துணியெல்லாம் துவைச்சு குளிச்சு வந்துட்டு நீட்டா நான் வீட்டுல காயப்பட வேலையை நான் பார்க்கலாம். இவ்வளவு வேலையை முடிச்சா உங்களை போத்தீஸுக்கு இன்னைக்கு கூட்டிட்டு போயிரியே.